ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ கம் கணபதியாய நமக. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். wathanamtv நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள் வியாழக்கிழமை. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். திதி அமாவாசை திதி மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பிரதமை திதி. சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிருகசீரிசம் நட்சத்திரம். நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: தனுசு லக்னம், லக்னத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, மேசத்தில் குரு பகவான், கன்னியாவில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இருக்கிற வீடை மாற்றி அமைக்கலாமா, இல்ல நம்ம வேற வீடு பார்க்கலாமா என்ற யோசனைகள் ஒரு பக்கம் வரும். இருக்கிற வீட்டிலேயே ஒரு ரூம் கட்டலாமா, இல்ல மேல் மாடி ஏதாவது கட்டலாமா என்ற யோசனைகளும் ஒரு பக்கம் இருக்கும். வண்டி வாகனத்தை பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்து கொண்டிருப்பதால் விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். எங்க போனாலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலையும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். உங்க ராசியின் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வீடு மனை சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் ராசிக்கு சனி பகவான் வலுவா உட்கார்ந்து கொண்டிருப்பதால் அண்ணன் அக்கா அவங்க மூலம் சில உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்திலும் இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் இன்றைக்கு சரியாகும். உத்தியோக வகையிலும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். குடும்பத்திலும் சந்தோஷம் உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவினங்களும் அலைச்சல்களும் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சில நேரங்களில் கோபங்கள் வரும். யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். இன்றைக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உத்தியோகம் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கொஞ்சம் நீங்க நிதானமா இருக்கணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க, இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. முடியாத காரியங்களையும் இன்றைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். ஆகையால் முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் மாலை ஐந்து மணிக்குள் எடுக்க பாருங்கள். இன்றைய தினத்தில் வெளியூர் பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. இரவு நேரங்களில் வியாபாரம் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. குடும்பத்திலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் என்ஹெச் ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் பதினாறின் கீழ் ஒன்று, டிடிசிபி நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சிக்கரசம்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி இருபதாயிரம் லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் எழுபது சதவீதம் கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல் மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi Digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமாக உங்களுக்கு இன்றைக்கு நிறைவேறும். காரியம் பெருசா வீரியம் பெருசா இல்ல காரியம்தான் பெருசு என்பதை உணர்ந்து சாதுரிய பேச்சால சாதிச்சு காட்டுவீங்க. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சு கிடக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன விவாதங்கள் இருக்கும். சுக்கிரன் மறைஞ்சு கிடக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. மொபைல் போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. நெருப்பு கிரகங்கள் உங்களை நேருக்கு நேரா பார்க்கறதுனால சின்ன சின்னதா வயிறு எரிச்சல், அடி வயிறு வலி இது எல்லாம் வர வாய்ப்புள்ளது. குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை உங்க உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. வியாபாரம் இன்றைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஆனாலும் பங்குதாரர்களுடைய தொந்தரவு ஒரு பக்கம் இருக்குங்க, கவனமா இருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க இன்றைக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க. அதிகாரிக உங்களுக்கு ஆதரவா பேசுவாங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அற்புதமா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். எதிர்பார்த்த பணவரவு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால் உங்கள் பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் நீங்க இன்றைக்கு பேசலாம். அதன் மூலம் நல்ல வரன் உங்களுக்கு தேடி வர வாய்ப்புள்ளது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் எதிரிகளால் இருந்து வந்த தடங்கல்கள் இன்றைக்கு விலகும். நீங்க உற்சாகத்துடன் செயல்படும் நாளாக இன்று அமையும். அஷ்டமத்து சனி இருப்பதனால் மனசுக்குள்ள சின்ன சின்னதா குழப்பங்கள் வரும். மனசுக்குள்ள இருக்கிற குழப்பங்கள் விலக ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறைய மாதம் இரண்டு முறை வளர்பிறை சனிக்கிழமைகளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபாடு செய்யுங்கள். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக வேலை சுமை இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவுகள் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சியை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இன்றைய தினம் திடீர் பயணங்கள் உண்டுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நீங்க நினைத்த கோவிலுக்கு சென்று உங்கள் பிரார்த்தனைகளை இன்றைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்துல சுப செலவுகள் உண்டு. துணி வியாபாரம், உணவு வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைக்கு கூடுதலா லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோகத்துல எல்லா வகையிலையுமே இன்றைக்கு நல்லது நடக்கும். ஆனாலும் வேலை சுமை ஒரு பக்கம் கூடிக்கொண்டே போகுதே அப்படிங்கிற எண்ணங்களும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் உண்டுங்க. ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்களும் டென்ஷனும் இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான அடித்தடம் போடும் நாளாக இன்று அமையுங்க. மூத்த சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்குள்ளே கேது இருப்பதால் மருந்து மாத்திரை, மினி மெடிக்கல் ஷாப் போல வீடு ஒரு மாதிரி இருக்குங்க. வியாபாரம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே இன்றைக்கு கிடைக்கும். பழைய பாக்கிகளும் இன்றைய தினத்துல ஒவ்வொன்றா வசூலாகுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க உங்க மேல சுமத்தின பழியெல்லாம் போய் நீங்க நிரபராதி, திறமைசாலி என்பதை இன்றைக்கு அலுவலகத்துல நீங்க நிரூபித்து காட்டுவீங்க. இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. சாதிச்சு காட்டுவீங்க.
அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா செலவுகள் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலையுமே வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்குதுங்க. கொடுக்கிற சம்பளம் பத்த மாட்டேங்குதே, புது வேலைக்கு ஏதாவது முயற்சி செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு வந்து வந்து போகும். இல்லைன்னா இருக்கிற வேலையிலேயே இருந்துகிட்டு ஆபீஸ் டைம் போக ஏதாவது வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கமிஷன், புரோக்கரேஜ், உணவு சம்பந்தமான வியாபாரம் செய்வதன் மூலம் கூடுதலாக வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்றைய தினத்தில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்குங்க. தைரியமா சில முடிவுகள் எடுப்பீங்க. தர்ம காரியங்கள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. உங்கள் ராசிக்கு சாதகமாக சூரியனும் செவ்வாயும் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் தடாலடியா சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரமும் இன்றைக்கு அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கே அமைதியாயிருவாங்க. சந்தோஷமான செய்திகளையும் குடும்பத்துல இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் என்ஹெச் ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் பதினாறின் கீழ் ஒன்று, டிடிசிபி நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சிக்கரசம்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி இருபதாயிரம் லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது.
மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் எழுபது சதவீதம் கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi Digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre. பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre.
விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. புது யோசனைகள் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். வெளிநாடு வெளி மாநில பயணங்களுக்கு நீங்க இப்ப தயாராகிட்டு இருக்கீங்க.
உங்கள் ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில கேது உட்கார்ந்து கொண்டிருப்பதால் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். அதே போல ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் சாப்பாட்டுல கொஞ்சம் காரம் எல்லாமே குறைச்சிக்கோங்க. பல்வலி, கால்வலி அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு மனசுக்குள்ள நிம்மதி இல்லாம உங்களை பாடாப்படுத்துறாரு. மனசுக்குள்ள நிம்மதி வர குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதோட ஆஞ்சநேயர் வழிபாடையும் செய்யுங்க. உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவங்களுக்கு ஜெனரல் செக்கப் ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காம கூட்டிட்டு போயிட்டு வாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் இன்றைக்கு விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் டென்ஷனும் இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீண்டும் சந்திப்போம். தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கு. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். பூராடம் நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திரன் பயணம் செய்யறாருங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமா இருங்க. விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது மொபைல் போன்ல பேச வேண்டாம், கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வியாபாரமும் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நீங்க அலுவலகத்துல கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க, ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினத்துல வெற்றி உண்டுங்க. மூலம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரமும் உத்தியோகமும் இன்றைய தினத்துல ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க இன்றைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் எட்டி பார்க்குங்க. பணவரவுகளும் இன்றைய தினத்துல உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சில கோபதாபங்கள் உனக்கு நான் தான் எனக்கு நீதான் என்ற புரிதலும் இன்றைய தினம் வர ஆரம்பிக்குங்க. ஏழரை சனி நடப்பதால் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதா குழப்பங்கள் எல்லாம் வரும். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு மனசுக்குள்ள வச்சுட்டு வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க.
கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைக்கு நிம்மதி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஆளுமை தன்மை அதிகரிக்கும். சவால்கள்ல ஜெயிச்சு காட்டுவீங்க. பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும். தடாலடியா சில முடிவுகள் எடுப்பீங்க. முடியாத விஷயத்தை முடித்து காட்டுவீங்க. வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிற உங்க நண்பர்களால் சில பண உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றைக்கு வெளி வட்டாரமும் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் இன்றைக்கு குறைய ஆரம்பிக்கும். இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்குள்ளே அந்யூன்யம் உண்டு. சில முக்கியமான முடிவுகளும் எடுப்பீங்க. மகளுடைய கல்யாண விஷயத்தை பற்றி இன்றைக்கு நீங்க பேசுவீங்க. நல்ல வரன் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உள்ளது. வீட்டுல சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி நன்மைகள் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்றைய தினம் பூர்வீக சொத்து விவகாரங்களை பற்றி பேசலாம். பாக பிரிவினை, செட்டில்மெண்ட் அதெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைய தினத்துல நீங்க பேசலாம். எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. சந்தோஷ செய்திகள் எல்லாம் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம் அதுல நீங்க கொஞ்சம் அக்கறை காட்டணுங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ளே வீண் சந்தேகங்கள் வராம பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் உத்தியோகத்துல உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பேரு கிடைக்குங்க. இருந்தாலும் மூத்த அதிகாரிகளிடம் நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. நல்ல லாபம் எல்லாமே கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. மகனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா? நல்ல மணமகள் அமையதற்கான வாய்ப்பும் உள்ளதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்குங்க. இன்றைக்கு கொஞ்சம் டென்ஷனும் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு அதிரடி நன்மைகள் தரும் நாளாக அமைகிறது.